Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை குழம்பு நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி முட்டை குழம்புனாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பை பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, ஸ்டார் பூ, ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பத்து பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க, அப்போ தான் முட்டை குழம்புக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த வெங்காய பேஸ்ட்டை வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டை வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தக்காளினுடைய வெங்காயனுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த குழம்புக்கு தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு சிம்மில் இருக்குங்க. மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியினுடைய அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு எம்எல்ங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் போல் மிதமான தீயிலே குழம்பு கொதிக்கட்டுங்க. இடையில கலந்து கலந்து விடணும். இப்போ ஒரு ஆறு நிமிஷம் போல் குழம்பு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம முட்டை உடச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஆறு முட்டை சேர்க்குறேன். இதுக்கு ஆறு முட்டை போதுமான அளவில் இருக்கும். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க குழம்பு. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடனே முட்டை பார்த்திங்கன்னா அப்படியே திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் மிக்ஸ் பண்ணாமல் உடச்சி ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. நம்ம ஊற்றின முட்டை ஒன்று கூட உடையாமல் பக்காவாக கிடச்சிருக்கு பாருங்கள். நான் எடுத்து காமிக்கும் போதே தெரியுது பாருங்கள். நம்ம ஆறு முட்டை சேர்த்து ஆறு முட்டையும் நம்ம ஊற்றின அளவுகள் மாதிரி அப்படியே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் பட்டர் லாஸ்ட்டாக சேர்க்கும் போது நல்ல சுவையாக இருக்குங்க இந்த முட்டை குழம்பு. இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு முட்டை குழம்பு இருந்தால் போதுங்க. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.